கும்பி எரியுது, குடல் கருகுது, கொடைக்கானல் ஒரு கேடா, வறுத்து எடுக்கும் பொதுமக்கள். உண்மையில் கருணாநிதி ஒரு தீர்க்க தரிசிதான் போல. கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் கழித்து திமுகவை எதை சொல்லி வறுத்தெடுக்க வேண்டும் என்பதற்கான கண்டென்ட்டை முன்கூட்டியே ட்விட்டரில் பதிவு செய்து வைத்திருக்கிறார் கருணாநிதி. முன்னாள் முதல்வர் jayalalitha அவர்கள் உடல்நிலை பிரச்சனை காரணமாக ஓய்வெடுக்க அவ்வப்போது கொடநாடு செல்வார். அவர் கொடநாடு சென்றாலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்னவோ ரொம்ப சரியாக இருக்கும். அதற்கு முக்கிய காரணம் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் இருந்தாலே போதும், மற்றதெல்லாம் தானாகவே நடந்துவிடும். ஆனால் அப்போது கருணாநிதியோ கும்பி எரியுது, குடல் கருகுது, கொடநாடு ஒரு கேடா என்று எதுகை மோனையோடு பதிவிட்டிருந்தார். அப்ப நம்ம ஒரு நெட்டிசன்கள் தான் ரொம்ப வில்லங்கமான ஆளாச்சே, தான் இறந்து போய் இத்தனை வருடங்கள் ஆன பின்பும் அந்த ட்வீட் எல்லாம் தோண்டி எடுத்து அடிப்பாங்க என்று அவர் கனவிலும் நினைத்திருக்க மாட்டார். கும்பி எரியுது, குடல் கருகுது, கொடைக்கானல் ஒரு கேடா என்று அந்த ட்வீட்டுக்கு கீழே நெட்டிசன்கள் திணறடிச்சு கொண்டிருக்காங்க. கோடை வெயில் தாக்கத்தை சமாளிக்க ஒரு பிரேக் எடுத்துக் கொள்வதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் கொடைக்கானல் சென்றிருப்பதை தான் நெட்டிசன்கள் இப்படி கிழித்து தொங்க விடுறாங்க. ஒரு முதல்வர் ஓய்வெடுக்க வெளியூர் செல்வதெல்லாம் தவறு கிடையாது. அரசு முறை பயணம் என்று துபாய் சென்றபோது தன்னுடைய குடும்பத்தினரை ஸ்டாலின் கூட்டிக் கொண்டு போனது கூட யாரும் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. தனிப்பட்ட முறையில் வெளிநாட்டு சுற்றுலா சென்றிருந்தாலும் யாரும் பெரிதாக எதுவும் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அப்போதைய தமிழக முதல்வர் உடல் நல பிரச்சனையால் ஓய்வெடுக்க கொடநாடு சென்றபோது அதை கேவலமாக நக்கல் அடித்துவிட்டு இப்போது கோடை காலத்துக்கு இதமாக ஜில் என்று கொடைக்கானல் டூர் அடிப்பதை தான் மக்கள் கடுமையாக கலாய்த்து கொண்டிருக்காங்க. அதுவும் தமிழகத்தில் கஞ்சா கலாச்சாரம் மற்றும் அது தொடர்பான மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு பிரச்சனைகள் உச்சத்தில் இருக்கும் சமயத்தில் சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கும் முதல்வர் கொடைக்கானல் டூர் சென்றிருக்கிறார். திமுக ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஒரு நியாயம், அதை அவர்கள் எதிர்க்கட்சியாக அமர்ந்துவிட்டால் ஒரு நியாயம் என்பதை நாம் பலமுறை பார்த்து வந்திருக்கிறோம். அதை இப்போது மக்களே தோண்டி எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் கருணாநிதி தான் காரணம் என்று ஸ்டிக்கர் ஒட்டி கொள்ள நினைக்கும் திமுக கருணாநிதியின் ஒரு ட்வீட் மூலமாக தங்களுக்கு பிரச்சனை வரும் என்று கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டாங்க. இன்னும் அவர் என்னவெல்லாம் ட்வீட் போட்டு வைத்திருக்கிறாரோ என்ற கலக்கத்தில் இருக்கிறார்கள் உடன்பிறப்புகள்.